Hi friends, Sunday morning mini vlog தான். இன்றைக்கி காலையில் விடிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறையாவது இருக்கும். வாசலுக்கும் வீட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் அலைஞ்சு அலைஞ்சு கால் வலி விழுந்தது தான் மிச்சம். அப்பா எப்போமா வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரெண்டு குட்டிஸுமே காத்திருந்தாங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே கூட வர விடலை. நம்ம என்னென்ன நல் காரியங்கள் செஞ்சோமோ அதை அனைத்துமே வந்து அப்பா கிட்ட அந்த வாண்டு வந்து சொல்லி கொடுத்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்தோட தம்பிக்கும் பாப்பாவுக்கும் கொஞ்சம் இன்னர் வேர்ஸ் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ரஃப்யூஸ்க்காக. அது வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா தீபாவளி ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் இல்லை, கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது தான் வந்து போகணும். நீங்கள் வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுவீங்களா இல்லை வந்து நார்மலாக கடையில் போய் எடுப்பீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னர் வேர்ஸ்லாம் சூப்பராக இருந்தது, கிளாத் நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மதியம் சமையலுக்கு வந்து கொஞ்சம் நான்வெஜ் தான் ரெசிபி வந்து செய்யலான்னு இருந்தேன். காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற பொழுது அந்த டிஃபன் ஐட்டமே நிறைய பேருக்கு வந்து பிடிக்கிறதில்ல. அதிகமாக வந்து இன்னைக்கு காலையில் கொஞ்சம் சுடுகஞ்சி தான் வச்சு கேட்டிருந்தாங்க. தம்பிக்கும் பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நீ காலை டிஃபன் அதை வந்து முடிச்சுட்டு ரொம்ப நாள் ஸ்கூட்டியில் போய் ரைடு போய் பசங்க ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்த உடனே வந்து ரொம்ப எதிர்பார்த்து இருந்த நாளை வந்து பூர்த்தி பண்ணின மாதிரிக்கு இன்றைக்கி வந்து ரைடுமே போயிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா காக்கா குருவியில் கொஞ்சம் ஏர்லிங் மார்னிங்கே வச்சுட்டேன். இருந்தாலும் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து குருவி வந்து வந்துருச்சு. கொஞ்சம் சாப்பாடு பத்தலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துக்கோங்க. வேற ஒரு.